ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 127வது சங்கீதம் 1வது வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் வீணாகத்தான் போகிறது. கர்த்தர் தான் நம் குடும்பத்தை கட்ட வேண்டும். கர்த்தர் தான் நம் வீட்டை கட்ட வேண்டும். கர்த்தர் நம் வீட்டை கட்டவில்லை என்றால் இதோ அந்த வீட்டை நாம் எப்படிப்பட்ட அலங்காரத்துடன் கட்டினாலும் கூட, நாம் எப்படிப்பட்ட மனுஷர்களை நாம் நம்பி நம்முடைய கூடாரத்தை நாம் பெரிதாக்கினாலும் கூட, அது எல்லாம் இடிந்து போகிறதற்கு சமமானமாய் இருக்கிறது. பெருங்காற்றுக்கும் பெரும் மழைக்கும் கர்த்தர் நம் வீட்டை கட்ட வேண்டும். கர்த்தர் நம் குடும்பத்தை கட்ட வேண்டும். லோத் சோதோம் கொமோரா பட்டணத்தை பார்க்கிற பொழுது அது ஏதேன் தோட்டத்தை போல இருந்ததாம். அவனுடைய பார்வைக்கு அது ஏதேன் தோட்டத்தை போல இருக்கிறது என்று சொல்லி, பார்வைக்கு செழிப்பாக இருக்கிறது என்று சொல்லி லோத் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை தெரிந்து கொண்டு சென்றதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் அப்படித்தான் இருக்கிறோம். கர்த்தருடைய விருப்பம் இல்லாத காரியங்கள், கர்த்தருடைய விருப்பம் இல்லாத செயல்கள், கர்த்தருக்கு விருப்பமில்லாத சில சூழ்நிலைகளை நாமே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொள்ளுகிறவர்களாக, நடத்தி கொண்டிருக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தர் கட்டாத வீடு நிலைத்திருக்காது, கர்த்தர் கட்டாத குடும்பம் நிலைத்திருக்காது, கர்த்தரை தேடாத குடும்பம் நன்றாக இருக்காது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நாம் என்ன பிரயாசப்பட்டாலும் கூட, நம் குடும்ப சமாதானத்திற்காக கூட, நம் குடும்பத்தை சமாதானம் உள்ளவராக மாற்றுகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. நம் பிள்ளைகளுடைய சமாதானத்திற்காக நாம் ஜெபித்தாலும், நாம் என்ன பிரயாசப்பட்டாலும் கர்த்தருடைய அனுக்கிரகம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும் தேவ ஜனமே. எனவே இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, எல்லா காரியத்திற்கும் நாம் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம், நாம் கண்களால் காண்கிறோம், அநேக செய்தித்தாள்களை வாசிக்கிறோம். எத்தனை பெரிய கட்டடங்கள் எல்லாம் இடிந்து ஒரு நிமிடத்திலே தரைமட்டமாய் மாறிவிடுகிறது. ஏன் அதை கட்டுமான பணியில ஈடுபடுகிறவர்கள் அதை உறுதியுடன் கட்டவில்லையா? கட்டியிருப்பார்கள், நிச்சயம் கட்டியிருப்பார்கள். அது கர்த்தருடைய சித்தத்திற்கு என்று ஒப்பு கொடுக்கப்பட்ட கட்டடமாக இருக்கிறதா என்று சொல்லி பார்க்கும் பொழுது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் இன்றைக்கும் நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுவோர்களின் பிரயாசம் விருது. கர்த்தர் அல்லாது வீட்டை கட்டுகிறவர்கள் இதோ அந்த வீட்டை ஒரு நாளும் கட்ட முடியாது. பொல்லாங்கன் வந்து அந்த வீட்டை இடித்து விட்டு போவான். சோதனைக்காரனுடைய சோதனையால் அந்த குடும்பம் ஒன்றுமில்லாமல் போகும். எனவே தேவ ஜனமே, உங்கள் குடும்பமாகிய வீட்டை கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் ஒருவரே உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தர் ஒருவரே உங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். எனவேதான் தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் எனக்கு ஒரு வீட்டை கட்டி இருக்கிறார் என்று சொல்லி. எனவே தேவ ஜனமே, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்ட வேண்டுமா? உங்களுக்கான எல்லா காரிய குடும்பத்தினுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு நிறையப்பட்டிருக்க வேண்டுமா? கர்த்தரை நோக்கி பாருங்கள், கர்த்தரை முதன்மையாய் வையுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுவோரின் பிரயாசம் விருது வீணானது என்று சொல்லி இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீரப்பா. நீர் இல்லாத வீடு, நீர் இல்லாத குடும்பம் ஆண்டவரே ஒன்றுக்கும் உதவாத ராஜா, அழிவிற்கும் நாசமோசத்திற்கும் ஏதுவானதாகவே அது இருக்கிறது ராஜா. எங்கள் குடும்பங்களும் எங்கள் வீடுகளும் அப்படி இல்லாதபடிக்கு உம்மையே நோக்கி பார்க்க, உம்மை முதன்மையானவராக நாங்கள் வைக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.